எது முக்கியம்? தேவ ஊழியமா, தேவ சித்தமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு தோத்திரம். எங்களோடு பேசி ஆண்டவரே எங்களை உணர்த்துவியும், எங்களை மாற்றும், நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். மூன்று வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பேனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்தபோது தமது சீஷர்களை பார்த்து இந்த மூன்று வசனங்களையும் சொல்லுகிறார். இயேசு என்ன சொல்லுகிறார்? வசனம் இருபத்தி ஒன்னில், என் பிதாவின் சித்தம் செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று சொல்லுகிறார். வசனம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணில், அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம், பிசாசுகளை துரத்தினோம், அநேக அற்புதங்களை செய்தோம், எல்லாவற்றையும் உம்முடைய பெயரை கொண்டுதான் செய்தோம், எனவே எங்களையும் பரலோகத்திற்குள் விட வேண்டும் என்பார்கள். அப்பொழுது நான் அவர்களை பார்த்து சொல்லுவேன், உங்களை நான் ஒரு காலும் அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று. இந்த ஆண்டவரின் வார்த்தையிலிருந்து நாம் அறிந்து கொள்ளும் காரியம் என்ன? தேவ சித்தம், தேவ ஊழியம், இந்த இரண்டில் எது முக்கியம்? தேவ ஊழியம் அல்ல, தேவ சித்தம் தான் முக்கியம். தேவ சித்தம் செய்கிறவன் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். நாங்கள் ஊழியம் செய்தோம் என்று சொல்லி பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஊழியம் செய்தவுடன் அநேகர் தான் தேவ சித்தம் செய்வதாக நினைத்து கொள்ளுகிறார்கள். கவனியுங்கள், ஊழியம் தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தம் செய்வதே ஊழியம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், ஊழியமெல்லாம் தேவ சித்தம் அல்ல, தேவ சித்தம் செய்வதே ஊழியம். தேவ சித்தம் என்றால் என்ன? தேவனுடைய விருப்பம், தேவனுடைய திட்டம். தேவ சித்தத்தில் இரண்டு வகை உண்டு.
ஒன்று பொதுவான தேவ சித்தம். ரட்சிக்கப்படுவது, ஞானஸ்தானம் எடுப்பது, அபிஷேகம் பெறுவது, பரிசுத்தமாகுவது, சுவிசேஷம் அறிவிப்பது, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது, இவையெல்லாம் பொதுவான தேவ சித்தம். இதை எல்லோரும் செய்ய வேண்டும். இன்னொன்று தனிப்பட்ட தேவ சித்தம். நம்மை குறித்து ஆண்டவருக்கு ஒரு தனிப்பட்ட சித்தம், விருப்பம், நோக்கம் உண்டு. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் குறித்தும் தேவனுக்கு தனிப்பட்ட தேவ சித்தம், திட்டம் இருக்கிறது. பவுலை ஆண்டவர் சந்தித்தவுடன் அனனியாவிடம் பவுலை குறித்த தேவ திட்டத்தை, வரைபடத்தை சொல்வதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பேதுருவுக்கும் பவுலுக்கும் அப்போஸ்தலர் ஊழியம், இது பொதுவான தேவ சித்தம். பேதுரு யூத ஜனங்களுக்கும் பவுல் புறஜாதியாருக்கும் அப்போஸ்தலராய் இருப்பது அவர்களை குறித்த பிரத்யோக தேவ சித்தம், தனிப்பட்ட தேவ திட்டம். இயேசு ஊழியம் செய்தார், இது பொதுவான தேவ சித்தம். ஆனால் சிலுவையிலே ஜீவனை நமக்காக கொடுத்தார், இது அவரை குறித்த பிரத்யோகப்பட்ட ஒரு தேவ சித்தம். இன்றைக்கு அநேகர் பொதுவான தேவ சித்தத்தையே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தத்திற்கு இன்னும் அவர்கள் வரவில்லை. அருமை நண்பரே, நீங்கள் இருப்பதும் செய்வதும் பொதுவான தேவ சித்தமா, உங்களை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தமா? ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் அவர்களுக்குரிய தனிப்பட்ட தேவ சித்தத்திற்குள் வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்மை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தம் செய்யும் போது நமக்குள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கரைபுரண்டு ஓடும். ஒன்று செய்யுங்கள், இந்த செய்தியை இப்போது நீங்கள் தற்காலிகமாக நிறுத்திவிட்டு, அதாவது பாஸ் செய்துவிட்டு, முடிந்தால் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, நான் இருப்பதும் செய்வதும் என்னை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தத்தின் மையத்திலா என்று ஆண்டவரிடம் கேளுங்கள், ஒப்பு கொடுங்கள். இதை ஆண்டவர் விரும்புகிறார். உங்களோடு கூட ஆண்டவர் இப்போது பேசுவார். நல்லது, உங்களோடு ஆண்டவர் பேசியிருப்பார் என்று நம்புகிறேன். தொடர்ந்து செய்தியை நீங்கள் கேளுங்கள். பொதுவான தேவ சித்தத்தை ஆவலோடு விருப்பத்தோடு செய்ய செய்ய நம்மை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தத்திற்கு நேராக நாம் நடப்போம். என்னை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தத்தை நான் எப்படி அறிந்து கொள்வது? உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் உண்மையாய் தேவ சித்தம் மாத்திரமே செய்ய வேண்டும் என்ற துடிப்பும் விருப்பமும் ஜெபமும் இருக்குமானால் உங்கள் கைக்கு நேரிடுகிற காரியத்தை முழு பலத்தோடு செய்யுங்கள். அது தேவ சித்தமாகத்தான் இருக்கும். அருமை உடன் ஊழியரே, நீங்கள் வைத்துள்ள ஊழிய பெயர், நீங்கள் நடத்தும் உபவாச ஜெபம், கிராம ஊழியம், ஜெப குழுக்கள், பெண்கள் ஜெபம், ஆண்கள் ஜெபம், எழுப்புதல் கூட்டம், பத்திரிகை, பாடல்கள், இவையெல்லாம் ஆண்டவர் சொல்லி செய்யும் உங்களை குறித்த தனிப்பட்ட தேவ சித்தமா? அல்லது ஒரு ஊழிய ஸ்தாபனம் என்றால் இவையெல்லாம் இருக்க வேண்டும், அல்லது எல்லா ஊழியர்களும் செய்கிறார்கள் என்று செய்து கொண்டு இருக்கிறீர்களா? சற்று தேவ சமூகத்தில் ஆராய்ந்து பாருங்கள்.
ஊழியம் கவர்ச்சியாக இருக்கலாம், தேவ சித்தம் கவர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். ஊழியம் மதிப்பாக இருக்கலாம், தேவ சித்தம் மதிப்பில்லாமல் இருக்கலாம். ஊழியம் லாபமாக இருக்கலாம், தேவ சித்தம் நஷ்டமாக இருக்கலாம். ஊழியம் ஆத்துமாக்களை சேர்ப்பதாக இருக்கலாம், தேவ சித்தம் ஆத்துமாக்களை சேர்ப்பதாக இல்லாமல் இருக்கலாம். ஊழியம் அல்ல, நம்மை குறித்த, நம்முடைய வாழ்க்கையை குறித்த, நம்முடைய ஊழியத்தை குறித்த தேவ சித்தத்தை செய்வதே மேலானது, முக்கியமானது. தேவ சித்தமான ஊழியங்களைத்தான் பரலோகம் அங்கீகரிக்கிறது. தேவ சித்தப்படி செய்யும் ஊழியங்கள் தான் பரலோகத்தில் பதிவு செய்யப்படுகிறது. ஊழியத்தில் பிசாசுகள் ஓடுகிறது, தீர்க்க தரிசன வெளிப்பாடுகள் உண்டாகிறது, அநேக அற்புதங்கள் நடக்கிறது, ஆண்டவர் பிரசன்னத்தை உணர முடிகிறது, ஆண்டவர் பலத்த கிரியைகளை செய்கிறார். இப்படிப்பட்ட ஊழியத்தை வைத்து நாம் தேவ சித்தம் செய்கிறோம் என்று சொல்ல முடியுமா? முடியாது, முடியவே முடியாது. மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டில் வாசித்தோம், உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோம், பிசாசுகளை துரத்தினோம், அது ஓடியது, அநேக அற்புதங்களை செய்தோம், ஜனங்கள் மேடையேறி சாட்சி சொன்னார்கள், உம்முடைய நாமம் மகிமைப்பட்டது என்று ஒரு கூட்டம் சொல்லுகிறது. அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்வது என்ன? ஏழு இருபத்தி மூன்றில் நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை. இன்னொரு மொழிபெயர்ப்பில் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, ஒருபோதும் தெரியாது. இப்படி ஆண்டவர் சொல்லுகிறார். அற்புதம் செய்தது ஆண்டவர், ஆனால் அற்புதம் நடத்தின ஊழியரை ஆண்டவருக்கு தெரியாது. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அற்புதம் செய்தது ஆண்டவர், ஆனால் அற்புதம் நடத்தின ஊழியரை ஆண்டவருக்கு தெரியாது. ஊழியத்தின் ஆசீர்வாதம் தேவ சித்தம் என்பதற்கான அடையாளம் அல்ல. தேவ சித்தம் இல்லாத ஊழியத்தில் ஆண்டவரின் ஆசீர்வாதம் இருக்குமா? இருக்கும். ஏன் தெரியுமா? அங்கு இயேசு என்ற நாமம் உச்சரிக்கப்படுகிறது, அது தூசிக்கப்படக்கூடாது, மகிமைப்பட வேண்டும். இரண்டாவது, வந்திருக்கும் ஜனங்கள் மேல் தேவன் வைத்திருக்கும் அன்பு. இதனால் தேவ சித்தம் இல்லாத ஊழியங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. தேவ சித்தம் இல்லாத ஊழியங்கள் அக்கிரம செய்கை என்பதையும் நாம் மறந்து போகக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ சித்தமான ஊழியத்தில் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, அது ஆண்டவரின் பொறுப்பு. ஒரு ஊழியர் ஒரு கூட்டம் நடத்தினார். வந்த ஊழியர் கொடுத்த செய்தி கேட்ட மக்களுக்கு விளங்கி இருக்குமோ இல்லையோ, கடினமாக இருந்ததே என்று இவருக்கு மனக்கவலை. ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார், என் சித்தம் நிறைவேறியது, உனக்கு சந்தோஷமா இல்லையா என்று.
கூட்டம் நடத்தின ஊழியருக்கு மகிழ்ச்சி வந்துவிட்டது. கூட்டத்தின் ஆசீர்வாதம் அல்ல, அங்கு தேவ சித்தம் செய்யப்படுவதே முக்கியம். தேவ சித்தம் செய்யும் போது நம்முடைய இருதயத்தில் சந்தோஷம் உண்டாகிறது. அது தேவனுடைய இருதயத்தில் உண்டாகும் சந்தோஷம். தேவ சித்தம் செய்யாதபடி ஊழியம் செய்கிறவர்கள் எத்தனை பேர்? கொஞ்சம் பேரா, சிலரா? மத்தேயு ஏழு இருபத்தி ரெண்டில் ஆண்டவர் சொல்லுகிறார், அநேகர் என்று. அநேகர் அப்படித்தான் இருப்பார்கள். நாம் தேவ சித்தத்தின் மையத்திலே வாழ்ந்து தேவ சித்தப்படி ஊழியம் செய்து தேவ சித்தப்படி ஊழியம் செய்தான் என்ற தாவீதின் சாட்சியை பெற நம்மை அர்ப்பணிப்போமா? ஊழியம் அல்ல, தேவ சித்தமே ஆண்டவரை சந்தோஷப்படுத்தும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.